நீதவான் நீதிமன்றத்துக்கு வளாகத்துக்குள்ளே சுட்டுக் கொல்லப்படுகிற சம்பவங்கள் இதற்கு முன்னரும் நடந்திருக்கிறது. ஆனால் இதுதான் முதல் தடவையாக ஒரு எதிரி கூட்டிலே நிற்கிறவரை நீதிமன்ற நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கிற போது சுடப்பட்டதாக காணப்படுகிறது. பாதாள குழுக்கள் நாட்டிலே இருப்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். இந்த பாதாள குழுக்களுடைய செயற்பாட்டின் காரணமாக கைகூலிகளாக அவர்கள் பணம் கொடுக்கப்பட்ட கொந்தராத்துக்காரர்களாக கொலை செய்வதற்கான ஒப்பந்தங்கள் பெற்றவர்களாக இதனை செய்து வருவதும் எல்லாருக்கும் தெரிந்த விடயம். இப்பொழுது திடீரென்று இந்த வன்முறை சம்பவங்கள் அதிகரித்திருப்பது மிகவும் ஒரு பயத்தை மக்கள் மத்தியிலே ஏற்படுத்தியிருக்கிறது. இது வேண்டுமென்றே இப்படி ஒரு நிலைமையை நாட்டிலே உருவாக்குகிறார்களா என்ற கேள்வி கூட எழுகிறது. ஆகவே தேசிய பாதுகாப்புக்கு இது ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ளலாமோ எனக்கு தெரியாது. ஆனால் பாதாள குழுக்களுடைய செயற்பாடுகள் அவர்களை கையாளுகிறவர்கள் மூலமாக அதிகரித்திருக்கிறது. அது உடனடியாக அடக்கப்பட வேண்டும். அரசாங்கத்துக்கு பாரிய பொறுப்பு இருக்கிறது. இப்படியான செய்கைகளை உடனடியாக கட்டுப்படுத்த வேண்டியதும் இதற்கு பொறுப்பானவர்களை நீதிமன்றம் முன்பாக நிறுத்த வேண்டும் என்பது. இதோடு இன்னொரு விடயத்தையும் சொல்ல வேண்டும். மித்தனியவிலே சுட்டுக் கொல்லப்பட்டவர்கள் ஒரு பக்கம் இருக்க, கொட்டாஞ்சனையிலே வர்த்தகர் ஒருவரை சுட்டுக் கொன்றவர்கள் என்ற இருவரை மக்கள் மடக்கி பிடித்து போலீசாரிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார்கள். ஆனால் அதற்கு பிறகு உயிரோடு இருந்த அந்த கொலையாளிகளை போலீசார் ஆயுதம் அவர்கள் ஒளித்து வைத்திருக்கிற இடத்தை காண்பிக்க கொண்டு போகிறார்கள் என்று கொண்டு போய் அங்கே இந்தியாவிலே சொல்வார்கள் என்கவுண்டர் கில்லிங் என்று, அதுபோல அவர்கள் துப்பாக்கி பறிக்க நினைத்தார்களாம், இவர்கள் சுட்டுக் கொன்றார்களாம் என்று திரும்ப திரும்ப சொல்லுகிற ஒரே கதையை போலீசார் சொல்லுகிறார்கள். இது சம்பந்தமாக தற்போதைய ஜனாதிபதி சென்ற ஆட்சி காலத்திலே எதிர்கட்சியிலே அமர்ந்த போது நக்கலாக இதனை பேசியிருந்தார். அது என்ன, எல்லா தடவையும் இதே மாதிரி தான் கதை வருது என்று அவரே கேட்டிருந்தார். அப்படி என்ன போலீசார் வேண்டுமென்றே செய்கிற செயல் என்பது வேண்டுமென்றே தாங்கள் செய்கிறோம் என்பதும் மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதை போல செய்கிறார்கள். ஆகவே இது மிக மிக மோசமான ஒரு செயல். குற்றம் செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், ஆனால் நீதிமன்றத்தின் மூலமாக அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். போலீசார் சட்டத்தை கையிலே எடுத்து மக்களுக்கும் தெரிகிற வகையிலே வேண்டுமென்றே நாங்கள் இப்படித்தான் செய்வோம் என்று பொய்க்கதைகளை அவிட்டுவிட்டு செயற்படுவது அதுதான் தேசிய பாதுகாப்புக்கு கூட ஒரு பயத்தை ஏற்படுத்துகிற விடயமாக அமைந்திருக்கிறது.